விவசாயி தொழிலாளி காலையில அஞ்சு மணிக்கு வயக்காட்டுல இறங்குனா அவ ஆறு ஏழு மணி வரைக்கும் வயக்காட்டுல இருக்கணும். இது இப்ப இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி அந்த காலகட்டத்துல. இப்ப இருக்கிற மாதிரி அல்ல. அப்ப எல்லாமே கூலின்னு பார்த்தா நெல்லு தான், அரைப்படி ஒரு படி முக்கா படி இதுதான்.
வேறு யாராவது பேர் சொல்லுவாங்க.
அந்த அரைப்படி நெல் எங்களுக்கு விலையை உயர்த்தி கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்காக நில சுவாந்தர்கள் அவர்களால படுகொலை செஞ்ச நாள் தான் இந்த வெண்மணி தியாகிகள் தினம்.
அவ்வளோதான்.
இந்த நாளை நாம ஏன் போற்றணும் அப்படின்னா, இந்த செங்கோடி இயக்கத்தின் கீழே இருந்த அந்த விவசாயிகள் நாங்கள் செங்கோடியை இறக்க மாட்டோம், எங்க வீட்டுல செங்கோடி இருக்கும் அப்படின்னு சொன்ன காரணத்துக்காக தான் அவங்கள வீட்டோட வச்சு எரிச்சாங்க. ஏன் அந்த விவசாயிகள் ஏன் செங்கோடியை வச்சாங்க? ஏன்னா அவங்களுக்கு பாதுகாப்பா இருந்தது செங்கோடி இயக்கம் தான். அவர்களோட கூலி உயர்வுக்காக போராடியது செங்கோடி இயக்கம் தான். அவங்களுக்காக உரிமைக்காக போராடியது செங்கோடி இயக்கம் தான். இந்த செங்கோடி இயக்கம் மட்டுமே எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் சமூகத்திற்கும் பாதுகாப்பாக நிற்கும், துணை நிற்கும் என்ற ஒரே காரணத்திற்காக செங்கொடியை இறக்க மறுத்தார்கள். நீ செங்கொடி இறக்கவில்லை என்றால் நீ கூண்டோடி அழிவாய் என்று மிரட்டிய போதிலும் அவர்கள் அதை எதையும் கருத்தில் கொள்ளாமல், இந்த என் இது என் சங்கம், என் கொடி, என் உரிமை, இது என் உணர்வோடு கலந்தது என்று கூறி தன் வீட்டில் அந்த செங்கொடி இறக்காமல் இருந்தார்கள். அது அதனால் ஏற்பட்ட இந்த துயரமான சம்பவம் அவர்கள் இந்த வர இந்த சமூகத்திற்கு ஒரு செய்தியை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். என் உரிமைக்காகவும் என் வாழ்வுக்காகவும் என் சமூகத்திற்காகவும் யார் போராடுகிறார்களோ அவர்களுக்காக நான் என்றும் துணை நிற்போம் என்று மடிந்த அந்த தியாகிகளின் வரலாற்றை நாம் என்றும் போற்ற வேண்டும். இந்த சமுதாயத்திற்கு நாம் அவர்களின் வாழ்க்கை வரலாறை எடுத்து கூற வேண்டும். இது சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல, தமிழக வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு வீர வரலாறு. இந்த வரலாற்றை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் வீரத்தை நாம் போற்ற வேண்டும். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் என்றும் இந்த வெண்மணி தியாகிகளின் நினைவோடு என்றும் இருக்கும்.